எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த யூடியூப் வாயில உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ இந்த நாள நம்ம தியானிக்க போற வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல தியானிக்க போறோம். ஸோ ஜான் சாப்டர் 4 verses 14ல. ஸோ நீங்க இந்த ஜான் சாப்டர் 4 படிச்சீங்கன்னா ஒரு சமாரியா ஸ்திரீ, ஒரு சமாரிட்டன் உமனை பத்தி இயேசு கிறிஸ்து அவங்க ஒரு சமாரிட்டன் உமனை இயேசு கிறிஸ்து அவங்க சந்திச்சுக்கணும் பேசுவாங்க. ஓகேங்களா? அதுல வந்து என்ன இயேசு கிறிஸ்து அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லுவாருன்னா, நான் கொடுக்கிற உனக்கு தண்ணி, நான் கொடுக்கிற ஜீவ தண்ணீர் வந்து அதை குடிச்சேன்னா மறுபடியும் உனக்கு தாகம் எடுக்காது அப்படின்னு வாங்க. சோ இந்த தாகம், thirst, அந்த தாகம்ன்றது பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து எல்லாருக்கும் அநேக பேருக்கு ஏகப்பட்ட தாகம் இருக்குதுங்க. ஓகேங்களா? சில பேருக்கு வந்து அவங்க அழகு குறிச்சுதான தாகம், நான் அழகாக்கணும், அதுக்காக 1 or 2 hour கூட ஸ்பெண்ட் பண்றதுக்கு கைவலி, ஒரு தலைவலி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அவங்க அழக நல்லா இன்னும் படுத்துறதுக்கு அதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது அவங்களுக்கு ஒரு எப்பவுமே ஒரு தாகமா இருக்கும், நான் அழகாக்கணும்ன்றது. இன்னும் சில பேர் பண தாகம், 1 lakh rupees சம்பாரிச்சா இல்ல 2 lakh rupees இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு அதுக்காக வந்து அவங்க ஓட்டி சேர்த்தும் கஷ்டப்பட மாட்டாங்க, இன்சென்டிவ் வாங்குறதுக்காக ராவும் பகலும் தூங்காம கூட அவங்க கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேருக்கு அவங்கள பத்தியே பெருமையா பேசலன்னா அவங்களால தூங்க முடியாதுங்க. யாருக்குன்னா அவங்கள பத்தி பெருமையா பேசினே இருக்கணும். அவங்கள இப்படி சில பேருக்கு தாகம் இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து அவங்க விரோதி, ஒருவேளை விரோதி எனிமீஸ் இருந்தா அவங்களுக்கு மேல நான் நல்லா இருக்கணும், அவங்க கார் வாங்கினா அதுக்கு நான் பெஸ்டான ஒரு காரை நான் வாங்கணும், அது மாதிரி அவங்க பைக் வாங்கினா பெஸ்டான ஒரு பைக் நான் வாங்கணும் அப்படின்ற ஒரு தாகம். ஸோ இந்த தேர்ஸ்ட் வந்து திருப்தி இருக்காதுங்க. அது திருப்தி அடையாத ஒன்று. இந்த உலகத்துல பல மனுஷருங்க வாழ்றது எல்லாருமே அவங்க திருப்தியான ஒரு வாழ்க்கை இருக்க முடியாதுங்க. அந்த தாகம் வந்து நீண்டதா இஸ்துன்னு போயினே இருக்கும். அவங்க உயிரை விடுற வரைக்கும் சரி அந்த தாகம் தொடர்ந்து அவங்களுக்குள்ள இந்த பூமியில வாழ்ற நாட்கள்ல இருந்து இது மாதிரி எல்லா விஷயத்துல பொருள் ஆசை சில பேருக்கு. ஓகேங்களா? அவங்க பொருட்கள் மேல வாங்கி வச்சுனே இருப்பாங்க, அது எதுக்குமே யூஸ் ஆகாது, அது மேல ஆசை. ஸோ இந்த மாதிரி ஒரு தேர்ஸ்ட், இப்படி தேர்ஸ்ட்னு சொல்ல போனா இப்படி ஏகப்பட்ட தேர்ஸ்ட் சொல்லலாம். வாலிப காலத்துல ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு மேல தேர்ஸ்ட், அந்த பொண்ணை பார்க்கல ஒரு தூக்கம் வராது, அந்த பொண்ணுக்காக உயிரை கூட விட்டுருவாங்க. ஓகேவா? தாகம். ஓகேவா? தாகம் அது வந்து ஒரு ஸ்டாப் ஆகாம ஒரு தாகமா இருக்குங்க இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தேர்ஸ்ட் நம்ம பார்த்தோமா பார்த்தது. ஓகேங்களா? ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் கொடுக்கிற தண்ணி, நான் கொடுக்கிற ஜீவ தண்ணீர் அது என்னன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட ரட்சிப்புங்க. அவரோட பெரிதான அந்த ரட்சிப்பு நம்மளுக்குள்ள இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நம்ம சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறாருங்க. ஓகேவா? அந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும்போது என்ன தெரியுமா, அவங்க குறைவானதெல்லாம் ஓடி போகும். ஓகேங்களா? எல்லா குறைவும் ஓடி போய் நிறைவா நம்ம கிட்ட இருக்கிறத திருப்தி அடைவாங்க. யாரை பத்தியும் கேர் பண்ண மாட்டோம். ஓகேவா? எங்கிட்ட கொஞ்சம் அழகுக்குதா அதுக்காக காட் thanks, எங்கிட்ட கொஞ்சம் பணங்குதா காடுக்காக நன்றி, ஒரு திருப்தி, எல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் அங்க ஆயிடுங்க. ஓகேங்களா? நீங்க வந்து அதுக்காக வந்து நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்க. அந்த தாகத்தை தேடி நீண்டதா நீங்க ஓடி இருக்க மாட்டீங்க. ஒரு சமாதானம் ஆட்கொண்டு, ஓகேங்களா, அதுல திருப்தி அடைஞ்சு, ஓகேவா, கர்த்தர் அப்படிதான் நடத்துவாருங்க நம்மள. ஓகேங்களா? அவர் கொடுக்கிற தண்ணீர் வந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு நம்ம பெறுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம அழகா செம்மையாவும் நல்ல ஒரு செம்மையான பாதையில இந்த உலகத்துல சந்தோஷமாவும் சமாதானமும் அன்போடு கூட பரிசுத்த ஆவியானவர் பெற்றதுக்கு அடையாளமே அதாங்க. நம்மளுக்கு அன்பு நிறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? சொல்றோம் பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் பெற்றதுக்கு அடையாளம் நம்மளுக்குள்ள அன்பு நிறைஞ்சிருக்குங்க. எல்லார் மேல கேர் பண்ணுவோம். நம்மளை கண்டுக்கலாம் விரோதியா இருந்தா கூட சரி நம்ம நேசிக்க ஆரம்பிக்குங்க. சோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல மெயின் நம்ம கர்த்தர் இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு அந்த கொடுக்குற அந்த ஜீவ தண்ணீர் எப்படி தராங்க? நம்மளுக்கு இருக்கிற சுயம் போயிடுங்க. நம்மளுக்கு இருக்கிற சுயம் போயிடுச்சுன்னா சந்தோஷமா வாழ்வாங்க. நம்ம எத்த பத்தி கேர் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? நம்மளே இந்த சுயம், இந்த பூமியில இந்த நம்ம சுயத்தை நம்மளே நாம வெறுத்துட்டோம்னா ஹாப்பியாவும் சந்தோஷமாவும் எல்லாரும் நேசிச்சுன்னு இந்த பூமியிலே நம்ம ஒரு இயேசுவை காண்பிக்கலாங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாங்க. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினால் அப்பா ஒரு குடும்பம் உங்க சமூகத்துக்கு வருகிற ஆண்டவர் தகப்பனே, அப்பா விசேஷமானவர் கேட்ட வார்த்தையின்படி ஐயா, அப்பா நீங்க கொடுத்த தண்ணீர் ஆண்டவர் தகப்பனே, எங்களுக்குள்ள அப்பா நீங்க இருக்கும்போது ஐயா குறைவானதெல்லாம் ஆண்டவர் தகப்பனே எல்லாம் ஓடி போக ஐயா. நீங்க எங்களுக்குள்ள வரும்போது எல்லாம் இந்த உலகத்தை நாங்க அப்பா வெற்றிகரமா மேற்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்றதுக்காக நன்றி அப்பா. நீரே கிருபையா நடத்துங்க ஐயா. இயேசுவின் மூலமா ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.